சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் லைவ் போட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவுக்கு வா டார்லிங், வாரேன். கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டு வரேன். திருநெல்வேலிக்காரனையே காணோமே. ஓ thank you, thank you, thank you, thank you. எனக்கு சிரிப்பு வந்துட்டு. தேங்க்யூம்மா சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணதுக்கு. டைம் சொல்லு டார்லிங். ம் சொல்கிறேன் சொல்கிறேன். நாலு நீ போய் பார்த்துட்டு வந்துரு. நாலு நான் போட்டு வச்சுருக்கேன், சரியா? தேங்க்யூடா ராமு, தேங்க்யூடா, தேங்க்யூடா ராமு. டே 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 டேன்னு சொல்லுவேன். ராமு உன்னை நினைத்து கையடித்து கொண்டு இருக்கிறேன். அப்படியா? உன் தங்கச்சியை பார்க்க சொல்லு சிவா பண்ணா. ஹாய் உள்ளேன் ஐயா. திருநெல்வேலியில் பூ பூ மார்க்கெட் இருக்கே, அங்கனக்குள்ளறையா இருக்கீங்க? ஐயோ thank you Eswar, thank you super sticker பண்ணதுக்கு. ஜாயின் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். எப்போது என்ன மெம்பர்ஷிப் இன்னைக்கு டல்லாக ஓடுது? ரிட்டன் போயிட்டு வரணுமோ? வெறும் இரநூறு வியூவர்ஸில் இன்னைக்கு. ஆமாம், என்னது? ஆமாம், பூ மார்க்கெட்டுக்கிட்டியா? முந்தா நேற்று வந்தேன். பூ தாறுமாறாக விற்கின மல்லிகைப்பூ.
Thank you super sticker பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தூங்கலையா? சிவராத்திரி. ஆமாம், சிவராத்திரினா தூங்கக்கூடாதுல்ல. Thank you என்எஸ்கவி. ஏன் என்எஸ்விக்கு அக்கௌண்ட்டில் காசு இல்லையா? Thank you thank you membership join பண்ணதுக்கு. என்எஸ்வி எப்பயுமே வந்து நாற்பது போட மாட்டேயே, அப்போ அக்கௌண்ட்டில் காசு இல்லை நினைக்கிறேன். மென்னி ஹாய். வீடு எங்கன்னு சொல்லு. இமயமலையில். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.